ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதாவது முருகன் வாக்கு சொல்கிற மாதிரி. அதில் எப்படின்னா, பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படாத, நான் வந்து அவங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்குவேன் அப்படின்னு. நீங்கள் பார்க்குறதுனா கூட நம்ம Kandhan Vazhi தான் இன்ஸ்டாகிராம்லேயே அதே ஐடி தான், நீங்கள் ஓப்பன் பண்ணி போய் கூட பார்க்கலாம். அந்த ரீல்ஸ் வந்து 2 லேக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ அந்த ரீல்ஸ்க்கு தான் எனக்கு நிறைய கமெண்ட்ஸும், முருகனே சொல்கிற மாதிரி இருக்குது, முருகனே சொல்கிறதா நான் நினைக்கிறேன், நன்றி முருகா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ். இப்போ ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க பிள்ளைகளோட எதிர்காலத்தை பிள்ளைகளை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க இந்த காலத்தில் அப்படின்னு தெரியுது. ஸோ நம்மளோட பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறது ஒவ்வொருவர் பெற்றோருடைய ஆசையாக இருக்குது. அதுதான் அவங்களோட லட்சியமாக கூட இருக்குது. ஸோ நம்மளுடைய குழந்தைகள் வந்து நல்வழியில் வளர்கிறதுக்கு, நன்றாக படிப்பதற்கு இந்த திருப்புகழை முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் பாடுங்க. இந்த திருப்புகழ் நான் ஏற்கனவே விளக்கம் எல்லாமே நான் நிறைய டைம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து எக்ஸாம் எல்லாமே நெருங்கிட்டுருக்கு. ஸோ உங்களோட பிள்ளைகளை பற்றி, எதிர்காலத்தை பற்றி கவலை இருக்கிற பேரண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த திருப்புகழை உங்கள் பிள்ளைகளுக்காக பாடுங்க, பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்களையும் பாராயணம் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அது மிகவும் சிறிய எளிய திருப்புகழ் தான். இல்லை அவங்களுக்காக நீங்கள் கூட இந்த திருப்புகழை பாடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இது போய் சேரணும். முருகனுடைய ஆசீர்வாதமும் அருளும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்களுக்குரிய நல்ல எதிர்காலத்தையும் முருகன் உருவாக்கி தருவார். மதியால் வித்தகனாகி, மதியால் வித்தகனாகி, மனதால் உத்தமனாகி, மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான, பதிவாகி சிவஞான, பரயோகத்து அருள்வாயே, பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், நிதியே நித்தியமே என் நினைவே, நினைவே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேலே, கதியே சொற்பரவேலே, கருவூரிற் பெருமாளே, கதியே சொற்பரவேலே, கருவூரிற் பெருமாளே. இந்த திருப்புகழை வந்து உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் படிப்பில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.